பாரதிய ஜனதா கட்சி தாராவி சட்டமன்ற தொகுதி, மகாராஷ்டிரா தமிழ் ஸ்போர்ட்ஸ் கிளப், மும்பை சாகர் கபடி அசோசியேஷன் இணைந்து நடத்தும் மாபெரும் மின்னொளி கபடி திருவிழா தாராவி கிராஸ் ரோடு சிவராஜ் மைதானத்தில் வைத்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் நடைபெற்று வரும் நிலையில், பிப்ரவரி இருபதாம் தேதி இரண்டாம் நாள் ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றது. முதல் சுற்று ஆட்டம் சிவ் முத்ரா பிரதிக்சான் மண்டல் மற்றும் சித்தி பாபா பவுண்டேஷன் இடையே நடைபெற்ற நிலையில், அதனை ஏ. அக்னிபாண்டியன் துவக்கி வைத்தார். அணி வீரர்கள் அவருக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். இதில் சிவ் முத்ரா பிரதிக்சான் மண்டல் முப்பத்தி எட்டு புள்ளிகளும் சித்திபாபா பவுண்டேஷன் பதினான்கு புள்ளிகளும் பெற்றது. இரண்டாம் சுற்று ஆட்டத்தை ரெஜினால்டு நாடார் துவக்கி வைக்க அணி வீரர்கள் அவருக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். ஜேபிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் விஜய் பஜ்ரங் கிரீடா மண்டல் இடையே நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் ஜேபிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் முப்பத்தி ஏழு புள்ளிகளும் விஜய் பஜ்ரங் கிரீடா மண்டல் இருபத்தி ஆறு புள்ளிகளும் பெற்றது. மூன்றாம் சுற்று ஆட்டத்தை சசிகாந்த் சிர்சேகர் துவக்கி வைத்தார். டாஸ் போட்டு ஆட்டத்தை துவக்கி வைத்த நிலையில் வீர் சந்தாஜி மண்டல் மற்றும் வரஸ்லன் கிரீடா மண்டல் இடையே நடைபெற்ற இந்த போட்டியில் வீர் சந்தாஜி மண்டல் நாற்பது புள்ளிகளும் வரஸ்லன் கிரீடா மண்டல் இருபத்தி ஒன்பது புள்ளிகளும் பெற்றது. நான்காவது சுற்று ஆட்டத்தை நூற்றி எண்பத்தி எட்டாவது வார்டு தலைவர் எம் பி முருகன் துவக்கி வைத்தார். அசோக் கிரீடா மண்டல் மற்றும் வெஸ்லி ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையே நடைபெற்ற பல பரீட்சையில் அசோக் கிரீடா மண்டல் முப்பத்தி ஆறு புள்ளிகளும் வெஸ்லி ஸ்போர்ட்ஸ் கிளப் பதினான்கு புள்ளிகளும் பெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மும்பை பாஜக பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சுனில் ரானே, மும்பை பாஜக துணைத் தலைவர் அஜித் ரானே, தென்மத்திய மும்பை மாவட்ட முன்னாள் துணைத் தலைவர் எஸ் ஏ சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு பட்டாசுகள் வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக மும்பை பாஜக தமிழர் பிரிவு தலைவர் ஏ பி ஸ்ரீனிவாசன், மும்பை மாவட்ட கபடி சங்க செயற்குழு உறுப்பினர் Rajamani, Sivaji sports club Kannan, Sivaji Rajan, Jones, Mathi, Jaidev Khadke, Shailendra Narvekar, Ajgar Sheikh, Bala S K, P Muthukrishnan, Rajini Sivakumar, V N Kumar, Bhaskar, Kani, Subash, Soundar ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர்.
கபடி போட்டி திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பாஜக தென்மத்திய மும்பை மாவட்ட செயலாளர்கள் எஸ். விவேகானந்த ராஜா, ரமேஷ் நடேசன் நாடார் மற்றும் ஆர். டேனியல்குமார் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.